உங்களது உடல்நலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு அப்படின்ற சில முக்கியமான விஷயங்கள் இன்னைக்கு. அருமையான திங்கட்கிழமையின் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இறைவனின் பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட, சிறப்பாக செல்வங்களை எய்திட இன்றைய தினம் இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கு இன்னைக்கு நாம் என்னென்ன செய்யலாம், என்னென்ன நல்ல நன்மைகள் நமக்கு காத்திருக்கு, அனைத்து விஷயங்களையும் ஆராய்ச்சி செய்யலாம் இந்த வீடியோவில். நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி விடுங்க. எனவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமா தான் எங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனும் நல்ல ஒரு எனர்ஜியும் கிடைக்குங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் இரண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாளுங்க. இன்றைய தினம் கிருத்திகை தினங்க. முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நல்ல நன்மையை தருங்க. அனைத்து வயதினரும் அனைவரும் முருகன் வழிபாடு இன்றைய தினம் செய்யலாம். நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. கிருத்திகை விரதம் இருப்பவர்களும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட சிறப்பான நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி குரு ஆட்சி பலம் பெற்றுள்ள சிறப்பான யோக அமைப்புகள் காணப்படுதுங்க. இது தவிர ஐந்து கூடிய சந்திரனானவன் ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கிறார். மேலும் சந்திரன் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல புகழ் வாய்ந்த நல்ல ஈடுபாடான வாழ்க்கையை நீங்கள் பெறுவீங்க. இன்னைக்கு பொது காரியங்களில் உங்களுக்கு நல்ல தன்னார்வ தொண்டு போன்ற பணிகளில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே புகழ் வாய்ந்த இன்றைய தினத்துல உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்கள் இன்னைக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உணர முடியும். இன்றைய தினம் நீங்கள் நீண்ட தூர பயணங்களை தவிர்த்துறது நல்லதுங்க. அப்படி நீங்க பயணங்கள் மேற்கொள்றது உங்களுக்கு சில பயண பலவீனமான உடல்நிலையை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால பயணங்களை இன்றைய தினம் முடிந்த அளவு தவிர்த்துறது நல்லதுங்க. இந்த தினம் உங்களது பழைய நோய்கள் உங்களுக்கு தொந்தரவு தந்தாலும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலையில் உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்கள் நடைபெறதுனால கண்டிப்பாக உங்களை சுற்றி நிகழ் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். ஆனால் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களது பழைய நோய்கள் ஏதாவது உங்களுக்கு சில தொந்தரவுகள் தர வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இந்த கண் பாதிப்பு, கண் எரிச்சல், கண்ணில் வந்து ரெட்டிஷாக வருது, கண்ணில் நீர் வடிகிறது, கண் இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதில் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். மற்றபடி உங்களுக்கு இன்றைய தினம் மற்ற எந்த பெரிய விதமான உடல் பாதிப்புகள் ஏற்படாதுங்க. அதனால கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான உளறலும் இல்லாமல் கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பேச்சுகள் இன்றைய தினம் பேச வேண்டாம். நாவை கட்டுப்படுத்துங்க. கண்டிப்பா இன்னைக்கு நாவை கட்டுப்படுத்தலைன்னா உங்க குடும்ப உறுப்பினர்கள், உங்களது தாத்தா பாட்டியா இருக்கலாம், உங்களது உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், உங்களது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அனைவருமே காயப்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது வாய் இன்றைய தினம் நாவை மட்டும் சற்று கட்டுப்படுத்துறது நல்லதுங்க. இன்றைய தினம் பேச்சில் சற்று கவனம் தேவைங்க. அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பா காத்திருக்குங்க. பொருளாதாரத்துல உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றகரம் முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்ப இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்கும். உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது குழந்தைகளுக்கு இன்னைக்கு சூப்பரா இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கல்வியில நல்ல ஒரு அருமையான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்கள் குழந்தைகள் கல்வியில சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். அது உங்களுக்கு பார்க்குற ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நிம்மதியை தரக்கூடியதாக அமையுங்க. எனவே குழந்தைகள் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு நீங்க கண்டிப்பா அமைய பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மேல நீங்க எவ்வளவு லவ் வச்சிருக்கிறீங்க, எவ்வளவு ஒரு பொறுப்பா இருக்கிறீங்கிறத நீங்க அவங்களுக்கு தெரியப்படுத்த முடியும். எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையை மிகவும் அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்ள நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. எனவே குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் எவ்வளவு அக்கறை காட்டுறீங்கிறத அவங்க உணர அளவுக்கு இன்னைக்கு நீங்க நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நீங்க குடும்ப உறுப்பினர்கள் யாராவது உங்களை விட்டு விலகி இருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலைகள் அமையலாம். ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு அனுபவத்தை பெற வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக தகுந்த ஆலோசனைகளை உங்களது குடும்பம் சம்பந்தமான விஷயங்களுக்கு வீட்டு பெரியவர்களிடம் அல்லது சான்றோர்களிடம் ஆலோசனை பெற்று செயல்படுவது உங்களது குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சி தருவதாக மாற்ற வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணை இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் எவ்வளவு முக்கிய பங்காற்றுறார் அப்படின்றத நீங்க உணரக்கூடிய வகையில நல்ல இனிமையான பேச்சுக்கள் உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து இன்னைக்கு கிடைக்குங்க. அவர் இன்னைக்கு இனிமையான பேச்சுக்களை உங்களிடம் கொண்டு வரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் பிரவுன் மற்றும் கிரே கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாலாம் நம்பர் உங்களுக்கு லக்கேஷ் நம்பரா அமையுங்க. இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சில சில அலைச்சல்கள் ஏற்படலாங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் டயர்ட் ஆகலாம். ஆனாலும் உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் அந்த பயணங்கள் மூலமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் உங்களுக்கு உடல் சோர்வு தான் உங்களுக்கு கொஞ்சம் வாட்டி வதைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால அலைச்சல்கள் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையாக இருந்தால் நீங்க கண்டிப்பா மேற்கொள்ளலாம். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். ஓரளவு தான் லாபம் கிடைக்கும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது. இன்னொரு நாள் செஞ்சுக்கலாம். இதே தினத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சில தனவரவுகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. அதனால உங்களுக்கு நிதி சிக்கல்கள் மற்றும் செலவுகளை இன்னைக்கு நீங்க சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல பலன்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜா மோட்டிவேஷன் அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உறவினர்கள்ட்ட கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கணுங்க. எடுத்தெறிஞ்சு பேசிட வேண்டாம். எந்த விதமான முடிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் துரிதமாக எடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. குறிப்பாக உங்களது தாய்வழி உண உறவினர்கள்ட்ட நீங்க பொறுமையாக நடந்துக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. பொறுமை இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன் தரும். இன்றைய தினம் சில மனதிற்கு நெருக்கமானவர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பா அதிகரிக்குங்க. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களது உடல் நலத்துல கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுக்கு கொஞ்சம் டயர்ட் ஆகலாம் உடம்பு. இருந்தாலும் நீங்கள் பயணங்கள் மூலமாக மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்குது அப்படின்னு உங்களுக்கு கண்கூட தெரியும் போது நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் சில புதிய வேலை வாய்ப்புகள் தொடர்பான முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க, மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் கிடைக்க இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குங்க. எனவே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எந்த இன்டர்வியூ இன்னைக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு அக்கம் பக்கங்களில் இருக்கிறவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் என எல்லாருடைய ஒத்துழைப்பும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது காரியங்களை நீங்கள் சாதிக்க முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள் இன்றைய தினம் அதிகரித்துக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் எதிர்பாராத சில பணவரவுகளும் உங்களுக்கு உண்டுங்க. எனவே உங்களுக்கு இன்றைய தினம் காரிய வெற்றிகள் பெற உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை மேலும் அதிகரித்து தருங்க. உங்களது காரியங்களை சிறப்பாக வெற்றிகரமாக முடிக்க அது உதவிகரமாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பர் பிடிச்சிருந்த மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.